வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இப்போ நாம் பார்க்க போகிற குறிப்பு, பொதுவாகவே நாம் ஆன்மீகப்படி எதுவுமே செய்யக்கூடாத குறிப்புகள் ரொம்ப முக்கியமானது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மறக்காமல் பாருங்கள். உங்கள் வீட்டில் ஆடை, ஆபரணம், பொன்பொருள் போன்றவை புதன்கிழமை அன்று யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்தா உங்கள் வீட்டில் இருக்கும் மகாலட்சுமி அடுத்தவரிடம் சென்று விடுவாள் என்று சாஸ்திரம் சொல்லுது. அரிசி, நெல், கோதுமை போன்றவற்றை வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளை யாருக்கும் இனாமாக தரக்கூடாது. அதுபோல் இரவு நேரங்களில் பால், மோர், தண்ணீர் அடுத்தவர்களுக்கும் கொடுக்கக்கூடாது. வாசல் படியில் நின்று கொண்டு ஒருவருக்கு பணம் கொடுக்கக்கூடாது. கொடுப்பவரும் வாங்குபவரும் வாசல் படிக்கு உள்ளே இருந்து கொடுக்கவோ அல்லது வாங்கவோ வேண்டும். வெற்றிலை மற்றும் வாழை இலைகளை வாட விடக்கூடாது மற்றும் வெற்றிலையை தரையிலும் வைக்கக்கூடாது. எரியும் குத்துவிளக்கை தானாகவோ ஊதியோ தானாகவே இல்லைன்னா ஊதியோ அணைக்கக்கூடாது. புஷ்பத்தினால் தான் அணைக்க வேண்டும். மேலும் விளக்கை அமர்த்துதல் அல்லது மலையேற்றுதல் என்றுதான் சொல்ல வேண்டுமே தவிர அணைப்பது என்ற வார்த்தையை உபயோகிக்கவே கூடாது. அது அமங்கல சொல்லாகும். அதிகமாக கிழிந்த துணிகளை உடுத்தக்கூடாது. துணிமணிகளை உடுத்தி கொண்டே தைக்கக்கூடாது. எந்த பொருளையும் இல்லை இல்லை என கூறக்கூடாது. இந்த பொருள் வாங்க வேண்டியதிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். பெண்கள் வளையல் அணியாமல் எதையும் பரிமாறக்கூடாது. அதுபோல அன்னம், உப்பு, நெய் இவைகளை கையால் பரிமாறக்கூடாது. கரண்டியால் மட்டுமே பரிமாற வேண்டும். கையால் பரிமாறப்பட்ட அன்னம், உப்பு, நெய் இவை கோ மாமிசத்துக்கு சமம். வீட்டில் யாராவது தூங்கி கொண்டிருக்கும் பொழுது விளக்கேற்றக்கூடாது. தூங்குபவர்கள் எழுந்த பிறகுதான் விளக்கேற்ற வேண்டும். வீட்டில் சுப்பிரபாதத்தை தினமும் காலை வேளையில் மட்டுமே கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்க முடியாத நிலையில் மாலையில் கேட்பது அவ்வளவு உத்தமம் இல்லை. மாவிலை கட்டுவதால் பல தோஷங்கள் நீங்கும். ஆனால் பிளாஸ்டிக், பித்தளை ஆகியவற்றாலான மாவிலை போன்று தோரணம் கட்டலாகாது. உறவினர்களை வெளியூர் செல்ல வழியனுப்பிய பிறகு பூஜை செய்யக்கூடாது. அமாவாசை அன்று எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. செல்வத்திற்குரிய அதிபதியான வெங்கடாச்சலபதி, லட்சுமி, குபேரன் ஆகியோர் படங்களை வீட்டின் வெளிப்புறம் பார்த்து இருக்குமாறு மாட்டக்கூடாது. நன்றி.